விஷயத்த நான் சொல்லாத விட்டேன். ராதாராஜன் பீட்டால இருந்து அவங்களுக்கு ஒரு சின்ன, அவங்களுக்கு வயசு இருபத்தெட்டு ஆகுது. நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஃப்ரீ செக்ஸ்னால் வந்து கூட்டம் பயங்கரமாக கூடும் மெரினால அப்படின்னு இருக்கீங்க. அதான் ஃப்ரீ ஃப்ரீ செக்ஸ்னா கூட தான் நிறைய கூட்டம் கூடும்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அடிக்கடி நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, உங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. அதை பார்க்கும்போதே கொதிக்குது. என் பிஞ்ச செருப்பு பேர் செருப்பு இருக்குது. எங்கேயாவது உன்னை நேரில் பார்த்தா பிஞ்சு செருப்பாலே உன் மயிரை இழுத்து போட்டு மூக்குல நாலு குத்து குத்தணும் போல எனக்கு வர வரைக்கும். நீ என்னடி அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியா இந்த நாட்டில் இருந்துட்டு நீ எவ்வளோ சாப்பிட்ருப்ப? இந்த நீ பொசிஷனுக்கு இப்போ நீ வாயை திறந்து போ பேசுகிற அந்த பொசிஷனுக்கு நீ வந்திருக்கிறதே இந்த அந்த மண்ணில் சாப்பிட்டு வளர்ந்ததுனால தாண்டி. நீ எப்படி எப்படி பாரம்பரியமாக இருந்திருப்ப? இந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டு நீ சேலை கட்டிக்கிட்டு ஒரு ஜாக்கெட் ஒன்றை போட்டுட்டு உட்காந்து பேசுறியே, என்ன சொல்றது உன்னெல்லாம்? போடுற என் மேல நான் உன்னை பார்க்கணும். நான் என்னை எப்படியாவது என்ன அவ அவளெல்லாம் என் கண்ணில் காமிக்கணும். நான் அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா ஃப்ரீ செக்ஸ்னா வருவாங்களா? எப்படி ஃபேமிலியோட போவீங்களா? அடிக்கடி வீக்லி வீக்லி போயிட்டு வரவங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் அதை பற்றிலாம் தெரியாது. கூட இருக்கிறவன் பக்கத்தில் இருக்கிறவன் கை கால் பட்டாலும் சகோதரனா அப்படிதான் நினச்சி நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தாலும், ஒன்றா படுத்துட்டு இருந்தாலும் நாங்கள் அப்படிதான் நினச்சி மெரினால ஒரு ஒரு தாய்மார்களும் சகோதரர்களும் ஃபேமிலியோட வந்திருக்காங்க. அப்போ ஃபேமிலியோட வந்திருக்கிறவங்களாம் நீ எப்படி இந்த வார்த்தையை கேட்ப? உனக்கு வயசு அறுபத்தெட்டு ஆகுது. ஆ இவ்வளோ நாள் உன் உன்னை உன்னை வந்து விட்டு வச்சதே பெரிய விஷயம். நீ அன்னைக்கு பேட்டியில பேசும்போதே தெரியும், வச்சுண்டு போயிண்டுன்னும் போதே உன் மூக்கை குத்தி உடச்சிருக்கணும். உனக்கு எவ்வளோ திமிருடி உனக்கு. ம் அந்த வார்த்தை எவ்வளோ கேவலமான வார்த்தை. இந்த வயசுக்கு உன் வாயிலேருந்து வருது. இது பேன் பண்ணக்கூடாதா? ம் இத்தனை கோடி மக்களோட உணர்ச்சியும் பாரம்பரியத்தையும் இழிவுபடுத்துற நீ பீட்டால இருந்துகிட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற நீ, உன்னை என்ன சொல்றது? எனக்கு இதுக்கு மேல நீ வந்து நாண்டுகிட்டு செத்துடுற நீலாம். உன் கறி எடுத்துட்டு வெளியில வந்துடாத. கொலை வெறி இருக்கானுங்க. நான் என்னை விட விட்டுரு, என்னோட சகோதரன்கள் வந்து அவ்வளோ வெறியில இருக்கானுங்க. இந்த வார்த்தையை நீ சொன்னது எல்லாரையும் இழிவுபடுத்துற மாதிரி அந்த வார்த்தையை சொல்ற. சோறு தண்ணி இல்லாத மூளைக்கு மூளைக்கு உட்காந்துட்டு தாய்மார்கள் வயிற்றுல குழந்தையோடையும் வந்து போராடிட்டு இருக்கு. நீங்க சாதாரணமா சொல்லிட்டு இருக்க. செக்ஸுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்கானுங்க ரோட்ல. ம்.